குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நீலகிரி குன்னூர் கரன்சி பகுதியைச் சேர்ந்தவர் ரவிச்சந்திரன். இவரது மகள் கவுசல்யா, வயது இருபத்தாறு. இரண்டு ஆண்டுகளுக்கு முன் கவுசல்யாவுக்கும் Kerala வின் வயநாடு சூரல்மலையைச் சேர்ந்த விஜிஸ் என்பவருக்கும் திருமணம் நடந்தது. தம்பதிக்கு ஒரு வயதில் பெண் குழந்தை உள்ளது. கவுசல்யா சூரல்மலை அருகே உள்ள ஹாஸ்பிட்டலில் ஊழியராக பணிபுரிந்து வந்துள்ளார். செவ்வாயன்று வயநாட்டில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவில் சிக்கி கவுசல்யா குடும்பம் மொத்தமும் மண்ணில் புதைந்துவிட்டது. சேறு நிறைந்த பகுதியில் கவுசல்யாவின் குழந்தை உட்பட மூன்று பேரின் உடல் மீட்கப்பட்டது. இது குறித்து கவுசல்யாவின் தந்தை ரவிச்சந்திரன் உருக்கமாக பேசினார். மகள் உடலை குன்னூருக்கு கொண்டு வர முடியவில்லை. பேத்தி, மருமகன் உட்பட அங்கேயே மூன்று பேரின் உடலையும் தகனம் செய்துவிட்டோம். மருமகன் விஜிஸ் பெற்றோர் குடும்பமும் மாயமாகிவிட்டது. அரசு அவர்களது உடலை கண்டுபிடிக்க உதவ வேண்டும் என ரவிச்சந்திரன் கோரிக்கை வைத்தார்.